தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
வணிக ரீதியில் செயற்கைக்கோள் ஏவும் சந்தையில் இந்தியா பெரிய அளவில் வாய்ப்புகளை பெற திட்டமிட்டுள்ளது. L&T, Hindustan aeronautics நிறுவனங்கள் சிறிய வகை செயற்கைக்கோள்களை ஏவும் ராக்கெட் தயாரிப்பில் ஈடுபட்டுள்ளன. ஏற்கனவே இந்த நிறுவனங்கள் இஸ்ரோவிற்கு ராக்கெட் உற்பத்தி செய்து வழங்க ஒப்பந்தம் செய்துள்ளன. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் அடுத்த 2 ஆண்டுகளில் 5 PSLV ராக்கெட்டுகளை இவை இஸ்ரோவுக்கு தயாரித்து வழங்க உள்ளன. PSLV திட்டத்தை தொடர்ந்து INSPACe எனப்படும் விண்வெளி ஒழுங்குமுறை அமைப்பு 2023 ஜூலை மாதம் SSLV திட்டத்திற்கான ஏல செயல்முறையை துவங்கியது. இது முழுவதுமாக தனியார்மயமாக்கப்பட்ட ராக்கெட் திட்டமாகும். இந்த திட்டத்தின் கீழ் அதானி டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் அண்ட் டெக்னாலஜியின் ஒரு பிரிவான Alpha Design Technology, Bharat Dynamics, HAL ஆகியவை இறுதி ஏலத்துக்கு தகுதி பெற்றிருந்தன. தனியார் நிறுவனங்களுடன் போட்டியிட்டு பொதுத்துறை நிறுவனமான HAL SSLV தொழில்நுட்பத்தை பெறுவதற்கான வாய்ப்பை பெற்றுள்ளது. இதன் மூலம் பூமியின் சுற்றுவட்ட பாதையின் கீழ் 500 கிலோ வரை எடையுள்ள செயற்கைக்கோள்களை சுமந்து செல்லும் ராக்கெட்டை HAL நிறுவனம் தயாரிக்கும். சுமார் 511 கோடிக்கு இந்த ஏலம் இறுதி செய்யப்பட்டுள்ளது. முதல் 2 ஆண்டுகளுக்கு SSLV rocket தயாரிப்பது குறித்து HAL நிறுவனத்திற்கு ISRO வழிகாட்டும். இந்த காலகட்டத்தில் 2 SSLV rocket யூனிட்டுகளை HAL நிறுவனம் தயாரிக்கும். மூன்றாவது யூனிட்டிலிருந்து ராக்கெட் வடிவமைப்பை செம்மைப்படுத்தி HAL நிறுவனம் அதனை சந்தைப்படுத்தலாம். வேண்டிய விற்பனையாளர்களை தேர்வு செய்து வணிக ரீதியாக SSLV ராக்கெட்டுகளை பயன்படுத்தலாம். இந்த அறிவிப்புக்கு பின் பங்கு சந்தையில் HAL பங்குகள் விலை 1.50% வரை உயர்ந்து 5000 வரை சென்றது குறிப்பிடத்தக்கது.